இப்போ நான் இட்லி எடுத்து இந்த மாதிரி நான் உதுத்து வச்சுருக்கேங்க. இதை இப்போ நம்ம புட்டுக்கு இதில் வச்சுக்கலாம். இதில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு இப்போ அடியில் நம்ம தேங்காய் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நம்ம இப்போ உதுத்து வச்ச இட்லி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயும் நடுக்கரையும் நம்ம இந்த மாதிரி தேங்காய் துருவி கொடுத்துக்கலாங்க. இப்போ இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் நம்ம மேலே தூவி கொடுத்துக்கலாம். லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. ரொம்ப அழுத்த வேணாம், சும்மா லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி கொடுத்தா போதும். இப்போ இதை நம்ம மூடி போட்டுக்கலாம். இப்போ எங்கிட்ட நான் குக்கரில் தண்ணி ஊற்றி இப்போ சூடாகிடுச்சுங்க, ப்ரெஷர் வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வச்சு கொடுத்துக்கிறலாம். அவ்வளோதாங்க. ஒரு ஆறு நிமிஷம் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, இது மூணு ஆவி வருது. இப்போ இதை நம்ம இதில் மாற்றிக்கிறலாம். சரிங்களா, சூப்பராக அருமையாக நம்மளுடைய புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு இட்லி மீதம் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி சாயந்தரம் குட்டீஸ்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்த பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நம்ம புட்டாக வச்சு நல்லா சீனியாக சர்க்கரையாக எதுனாலும் நம்ம தூவி நல்லா சுட சுட ஆய் பறக்க சுட சுட கொடுத்தோமாக்கு ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சவொடனே சுட சுட கொடுத்தீங்களாக்கா அருமையாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.